ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கு அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேச்சஸ்மே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா எப்போ விடுவாங்க, இல்லை பிசி ரிசல்ட் எப்போ வரணும், நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பிசிக்கான ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா ஆஃப்டர் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ ப்ராபப்ளி ஜூன் மந்த் வந்து பார்த்தோன்னா பிசிக்கான ஓவரால் ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பிசிக்கான ஓவரால் ரிசல்ட் விட்டதுக்கு அப்புறமா பார்த்தோன்னாக்கா எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து போட்டுருவாங்க. எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் போடுவாங்க. ஸோ எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 வேக்கண்ட்டுக்கு மேலே இருக்குன்ற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கு அப்புறம் படிக்கிறத விட இருக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கோ. ஸோ சரியாக படித்து பயன்படுத்தி வச்சுக்கோ. ஸோ பின்னாடி பார்த்தோன்னா ஜஸ்ட் ஒரு ரீகால் பண்ணிட்டு எக்ஸாம் போனால் ஸோ பர்ஃபெக்டாக பாஸ் பண்ணலாம். ஸோ அந்த வகையில் எக்ஸாம் பயன்படுற வகையில் தான் பார்த்தோன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். ஸோ அதுதான் பார்த்தோன்னா முந்தைய ஆண்டு தேர்வுகளில் கேட்கப்பட்ட வரலாறு கேள்விகள் அப்படின்னு டாபிக் பார்க்குறோம். ஸோ பிசி வந்து போயிட்டு இருக்குது. ஸோ பிசி ஹிஸ்ட்ரி கொஸ்டின் முடிஞ்சது வரும் பார்த்தோன்னா எஸ்ஐ ஹிஸ்ட்ரி கொஸ்டின் அப்படியே கண்டினியூ பண்ணி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஸோ டோட்டலாக பார்த்தோன்னா 150 கேள்விகள் இது வரைக்கும் பார்த்தோன்னா கேட்டிருக்காங்க. ஸோ மாடல் கொஸ்டின் இன்க்ளூடிங் சேர்த்து தான். ஸோ அதுதான் வந்து பார்த்துட்டு வரோம். ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் எத்தனை கொஸ்டின் சரியாக போடுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஓகே, ஸோ பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 1 ஆல்ரெடி 60 கொஸ்டின் வந்து போட்டாச்சு. ஸோ ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காம இருந்தால் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணி பாருங்க. கௌதம புத்தரால் பௌத்த மதம் தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ கரெக்ட், கௌதம புத்தர் பௌத்த மதத்தை தோற்றுவித்தார் என்பது சரியான விடை. ஓகே, பௌத்த மதம் கௌதம புத்தரால் தோற்றுவிக்கப்பட்டது is right answer. இந்த கூற்று சரி, இந்த கூற்று சரியானது. பௌத்த மதம் திகம்பரம் ஸ்வேதம்பரம் கொடுத்துறாங்க. திகம்பரர் ஸ்வேதம்பரர் என இரு பிரிவுகளாக பிரிந்தது அப்படின்னு சொல்லும்போது இந்த கூற்று தவறு. என்ன ரீசன் பார்த்தோன்னா பௌத்த மதம் என்னவா பிரிஞ்சிருக்குன்னு பார்த்தோன்னாக்கா, ஸோ ஃபர்ஸ்ட் பௌத்தம் எடுத்துக்கலாம். இது என்னவா பிரிஞ்சிருக்குன்னு பார்த்தோன்னாக்கா ஹீனயானம், ஹீன யானம், மகாயானம் அப்படின்னு ரெண்டா டிவைடா இருக்கும். ஹீனயானம் மகாயானம்னு ரெண்டா டிவைடா இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு, இது தவறு. அப்போ திகம்பரம் ஸ்வேதம்பரம் சொல்லும்போது சமணம், சமணம் தானே இருக்கும். திகம்பரர்கள் ஸ்வேதம்பரர்கள்னு ரெண்டா டிவைடா இருக்கும். ஸோ அப்போ என்ன ரைட்டு, ஒரு கூற்று மட்டும் தான் சரி. ஸோ ஆப்ஷன் 1 மட்டும் சரி. ஆப்ஷன் வந்து 1 மட்டும் சரி. கொஸ்டின் நம்பர் 2, தலைநகரை டெல்லியிலிருந்து தௌலதாபாத்திற்கு மாற்றியவர் யார்? தௌலதாபாத் அப்படின்னு கொடுக்கும்போது தேவகிரி அப்படின்னு அழைப்பாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து தேவகிரி அப்படின்னு போவாங்க. சரியா? ஸோ இது எந்த வம்சம் சார்ந்த பார்த்தீங்கன்னா கில்ஜி வம்சத்தை சார்ந்தவர் தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கடைசியா பார்த்தோன்னா இப்போ மாம்லுக் வம்சத்துல இருந்து அடுத்து பார்த்தோன்னா ஜலாலுதீன் கில்ஜி, அவர் என்ன பண்ணிருப்பாரு, கில்ஜி வம்சத்தை தோற்றி வைத்தாரு. ஜலாலுதீன் கில்ஜிக்கு அப்புறம் பார்த்தோன்னா அலாவுதீன் கில்ஜி அவர் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாரு. அந்த அலாவுதீன் கில்ஜிக்கு பிறகு வந்ததா பார்த்தோன்னா ஜுனா கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரு முகமது பின் துக்ளக் அப்படின்ற பெயர் வந்து பார்த்தோன்னா அரியணை ஏறி இருப்பார். முகமது பின் துக்ளக் என்ற பெயர்ல வந்து அரியணை ஏறி இருப்பாரு. அவர் தான் என்ன பண்ணிருப்பாரு, தலைநகரை டெல்லியில இருந்து தௌலதாபாத்துக்கு மாற்றியவர். ஸோ போயிருப்பாங்க, திரும்ப இருப்பாங்க அங்கிருந்து வேண்டாம் திரும்ப நம்ம டெல்லிக்கே போகலான்னு திரும்ப டெல்லிக்கே வந்திருப்பாங்க. ஸோ வேலை வாய்ப்பு அலுவலகத்தை நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாரு. ஸோ வரி வசூல் முறையில் நிறையமே மாற்றங்களை ஏற்படுத்தியிருப்பாரு. இப்போ பால்பன் அப்படின்னு சொல்லும்போது நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர். நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர்னு சொல்லும்போது கியாசுதீன் பால்பன் அப்படின்னு போயிருப்பாங்க. எல்டுமேஷ் நாற்பதின்மர் குழுவை கொண்டு வந்தவர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 63, திப்பு சுல்தான் எந்த பொருள் கொல்லப்பட்டார்? திப்பு சுல்தான் எந்த பொருள் கொல்லப்பட்டார்னு கேட்குறாங்க. திப்பு சுல்தான் நான்காவது ஆங்கிலேய மைசூர் போர்ல வந்து சாவடிச்சிருப்பாங்க. திருச்சி ஸ்ரீரங்கப்பட்டினத்துல அந்த இடத்துல போர் நடைபெறும். அந்த நான்காவது மைசூர் போர், ஆங்கில மைசூர் போர்ல தான் அவரு திப்பு சுல்தான் வந்து பார்த்தோம்னா சாவடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போடலாம். கொஸ்டின் 64, வாக்கியம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் என்ற சங்ககால புலவர் காவிரி பூம்பட்டினம் குறித்து பட்டினப்பாளைய நதியில் படையேற்றுள்ளார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் என்ற சங்ககால புலவர் காவிரி பூம்பட்டினம், காவிரி பூம்பட்டினம் பத்தி என்ன பண்ணாங்க? பட்டினப்பாறை குறிப்பிட்டிருப்பா. இது ரைட், இது கரெக்டு. ஸோ இது மட்டும் இல்லாம காவிரி பூம்பட்டினத்தை பத்தி என்ன பண்ணிருப்பாங்க? சிலப்பதிகாரத்திலையும் குறிப்பிட்டிருப்பாங்க அடிஷனலா. வாக்கியம் 2, சோழ மன்னர்கள் தலை சிறந்தாக விளங்கியவர் பார்த்தீங்கன்னா கரிகால சோழன். கரிகால சோழன், கரிகாலன் ரைட்டு. ஸோ அப்போ ரெண்டுமே கரெக்டு தான். ஸோ ஆப்ஷன் சி கூற்று 1 மற்றும் 2ம் சரி. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 65, போர்த்துகீசர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டேனிஷ்காரர்கள். ஸோ அவங்களுடைய தலைமையிடம் சார்ந்து போயிருப்பாங்க. ஸோ இங்கே ஆப்ஷன்ஸ் கிடையாது, நம்ம வந்து டேரெக்டாக எழுதிக்கலாம். போர்ச்சுகீசர்கள் அவங்களுடைய தலைமையிடமா எங்க இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா முதல்ல வரும்போது கொச்சின். அவங்க வந்து கேரளாவில் கொச்சின் தலைமையிடமா வச்சிருந்தாங்க. ஸோ 1க்கு நேராக 2, 1க்கு 2 அப்படின்னு போகலாம். டச்சுக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரங்கு பார், டச்சுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரங்கு பார் அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி, அதாவது ட்ரங்கு பார் அப்படின்னு போயிருப்பாங்க. பிரெஞ்சுக்காரர்கள் அப்படின்னா பாண்டிச்சேரி, பிரெஞ்சுக்காரர்களே பாண்டிச்சேரி. டேனிஷ்காரர் அப்படின்னு சொல்லும்போது பழவேற்காடு ஏரி, பழவேற்காடு இருக்குல்ல அந்த ஏரி தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தலைமையிடமா வச்சிருந்திருப்பாங்க. So 2 3 4 1 is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் 66, கொடுமணல் தமிழ்நாட்டில் ஈரோட்டுக்கு அருகில் உள்ளது. கொடுமணல் ஈரோடு, கொடுமணல் சொல்லும்போது Erode district is right answer. Tamil Nadu Brahmi எழுத்துக்கள், அதாவது தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட, தமிழ்நாடுல தமிழ் பிராமி எழுத்துக்கள்னு வரும். சரியா? தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட குடுவை, குடுவை கொண்ட குடுவை இங்க கண்டுபிடிக்கப்பட்டது. ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரி. ஸோ ஆப்ஷன் சி கூற்று 1 மற்றும் 2ம் சரி என்பது சரியான விடை. கொஸ்டின் 67, தவறான இணையை கண்டறிக. தொண்டை நாடு அப்படின்னு கொடுக்கும்போது தொண்டை மண்டலம் பல்லவர்களுடைய தலைநகரமா போயிருப்பாங்க. காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை இந்த டிஸ்ட்ரிக்ட்ல உள்ளடக்கிறது தொண்டை நாடு is right answer. Pandya நாடு மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இது ரைட்டு. பாண்டியர்கள் தலைமையிடம் மதுரை. சேர நாடு சேலம், கர்நாடகா, நாமக்கல் போயிருப்பாங்க. இது வந்து பார்த்தோன்னா தவறானது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோன்னா இது சேலம் கர்நாடகா கிடையாது, கேரளா பகுதியை உள்ளடக்கியது, கேரளாவை உள்ளடக்கியதோ காணப்படும். ஸோ அப்போனா இதுதான் பார்த்தோன்னா ஆன்சர் ரைட்டு. சோழ நாடுன்னு சொல்லும்போது தஞ்சாவூர், இதுவும் கரெக்டு. ஸோ ஆப்ஷன் சி இதுதான் பார்த்தோன்னா தவறான one. Option C is right answer. அடுத்து போகலாம். கொஸ்டின் நம்பர் 8, மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் அப்படின்னு சொல்லும்போது செம்பு. இவ்வுலகம் ரோமானியர்களால் வந்து குப்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. குப்ரம் அதாவது காப்பர், தாமிரம், செம்பு எல்லாமே ஒண்ணுதான். சரியா? இரும்பு அப்படின்னு சொல்லும்போது உலகத்தின் அரசன் இரும்பு. அலுமினியம் சொல்லும்போது அலுமினியத்தின் முக்கிய தாது எது? பாக்சைட்னு போயிருப்பாங்க. இரும்பின் முக்கிய தாது ஹேமடைட், சிடரைட், மேக்னடைட் அப்படின்னு மூணாவது டிவைட் பண்ணியிருப்பாங்க. வெள்ளி அர்ஜென்டும் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சரியா? சிறந்த மின் கடத்தி, வெப்ப கடத்தி வெள்ளி. இரும்பு உலகத்தின் அரசன். அலுமினியம் சொல்லும்போது தமிழ்நாட்டில் என்ன பண்ண போகுது? ஸோ ஆஸ்திரேலியா அதிகமாக இருப்பு வச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா சேர்வராயன் மலை, சேலம் சேர்வராயன் மலை வந்து அதிகமாக கிடைக்கும். அடுத்த கொஸ்டின் போகலாம். 69, முல்லை நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் எது? முல்லை நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில். முல்லை நிலப்பகுதியில்னா ஆநிரை மேய்த்தலே அவருடைய முக்கிய தொழில், முதன்மை தொழிலாக கருதி இருப்பாங்க. சரியா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு அஞ்சா டிவைட் பண்ணியிருப்பாங்க. குறிஞ்சி நிலம் அப்படின்னு சொல்லும்போது வேட்டையாடுதல். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இது குறிஞ்சி, வேட்டையாடுதல், கிழங்கு அதெல்லாம் குறிஞ்சின்னு போயிருப்பாங்க. இப்போ கொள்ளையடித்தல் அப்படின்னா பாலை நிலம். கொள்ளையடித்தல் வந்து பாலை நிலம். இது வேளாண்மை. வேளாண்மை அப்படின்னு சொல்லும்போது நெய்தல், மருத நிலம். சரியா? மருத நிலம். மருத நிலம் சொல்லும்போது வேளாண்மை போயிருப்பாங்க. நெய்தல் அப்படின்னு எடுக்கும்போது கடலும் கடல் சார்ந்த உப்பு விற்கிறது, மீன் பிடிக்கிறது. ஸோ இது அவங்களுடைய தொழிலாக வச்சிருந்திருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் 70, ராஜாராம் மோகன் ராய் அவர் தோற்றுவித்த சமாஜம் அப்படின்னு சொல்லும்போது ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தின் தொடர்புடையவர். 1828ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அடுத்து சுவாமி தயானந்த சரஸ்வதி அப்படின்னு சொல்லும்போது ஆரிய சமாஜத்தின் தொடர்புடையவர், 1875. அடுத்து ஜோதிபா புலே அவர் இருப்பாங்க சத்திய சோதக் சமாத், உண்மை சமாஜம் தோற்றுவிச்சிருப்பாரு. ராமலிங்க சுவாமிகள் சொல்லும்போது சமரச வேத சன்மார்க்க சங்கம், அதாவது சத்திய தர்மசாலை அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்த்தலாமா? 1க்கு வந்து 2. ஸோ அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சு. 2413 is right answer. Simple question. அடுத்த கொஸ்டின் போகலாம். 1863இல் ICS தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர். இந்தியன் சிவில் சர்வீஸ்னு போயிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தோன்னா ICS தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் ரவீந்திரநாத் தாகூருடைய சகோதரர் Satyendranath Tagore. Option B Satyendranath Tagore is right answer. இவர் தான் வந்து பார்த்தோன்னா முதல் இந்தியரா ICS தேர்வுல பாஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய அப்பா தான் யாருன்னு பார்த்தோன்னா தேவேந்திரநாத் தாகூர். அவர் தான் பண்ணிப்பாரு ஆதி பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்திருப்பார். சரிங்களா? அடுத்து பன்னாட்டு சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு. பன்னாட்டு சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ பன்னாட்டு சங்கம் அப்படின்னு கேட்குறாங்க. 1920. இது பன்னாட்டு சங்கம். இது ஐநா சபை, ஐக்கிய நாடுகளின் சபை. இது ஐநா சபை தொடங்கப்பட்ட ஆண்டு 1945 போயிருப்பாங்க.
அடுத்த கொஸ்டின் போலாம். 73, கங்கை கொண்டான் என்று தன்னை அறிவித்தவர் யார்? கங்கை கொண்டான் என்று தன்னை அறிவித்தவர் யார்? ஸோ இந்த கொஸ்டினான ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டுருங்க. சரியா? குலோத்துங்க சோழன், விஜய சோழன் கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு பேர்ல யார் அப்படின்றத பர்ஃபெக்டா ஆன்சரா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி விட்டு போயிடுங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் 74, சார்மினார் அமைந்துள்ள இடம் எது? குதுப்மினார் கட்டியது டெல்லி, சார்மினார் கட்டியது Hyderabad. So option A Hyderabad is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் 75, வாக்கியம் 1, ஆழ்வார்கள் சைவ மகான்கள். ஆழ்வார்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைவ மகான்களுக்கு வராங்க. இவங்க ஆழ்வார்கள் சைவம் கிடையாது. ஸோ இவங்க என்ன பண்ணிருப்பாங்க? வைணவம். இவங்க வந்து வைணவம் அப்படின்னு போயிருப்பாங்க. ஏன்னா இந்து ரெண்டா டிவைட் பண்ணுவாங்க, சைவம் வைணவம்னு. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வைணவர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நாமம் போட்டிருப்பாங்க. சரியா? ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் அப்படின்னுவாங்க. இந்த சைவமார்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி பட்டம் போடுறவங்கள தான் சைவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க சைவம் கிடையாது, இது இவங்க வைணவம். சரியா? அப்ப இந்த கூற்று தவறானது. ஆண்டாள் மட்டுமே பெண் ஆழ்வார். 12 மொத்தம் 12 ஆழ்வார்கள், அதுல ஒரே ஒரு பெண் ஆழ்வார், அது ஆண்டாள், பூத பெரியாழ்வாருடைய பொண்ணு அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ ரெண்டாவது போட்டது சரி, ரெண்டு மட்டும் தான் சரி. ஸோ ஆப்ஷன் பி ரெண்டு மட்டும் சரி என்பது ஆன்சர் ரைட். அடுத்த கொஸ்டின் போலாம். தென்னிந்தியாவில் உப்பு சத்தியாகிரகம் ராஜாஜல் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னு தான் கேட்டுக்கிறாங்க. ஸோ எங்க தொடங்கினாங்கன்னு பார்த்தோன்னா திருச்சியில தொடங்கியிருப்பாங்க. திருச்சியில தொடங்கி வேதாரண்யத்துல முடிச்சிருப்பாங்க. திருச்சி டு வேதாரண்யம் அப்படின்னு போயிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர் யார்? அர்த்த சாஸ்திரம் அப்படின்னு கொடுக்கும்போது சாணக்கியர் அல்லது கௌடில்யர் அப்படின்னு போயிருப்பாங்க. இன்னொரு பேர் பார்த்தோன்னா கௌடில்யர் அப்படின்னு சொல்லுவாங்க. கௌடில்யர் என்கிற சாணக்கியர், சில சாணக்கியர் என்கிற கௌடில்யர் அர்த்த சாஸ்திர நூல் எழுதியிருப்பாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மௌரியர்களின் நிர்வாக அமைப்பு, பொருளாதார அமைப்பு, அரசியல் வாழ்க்கை எல்லாத்தையும் குறிப்பிடுற ஒரு நூலாக காணப்படுது அர்த்த சாஸ்திரம். அடுத்த கொஸ்டின் போடலாம். 78, முதலாம் பானிபட் போரில் வெற்றி பெற்ற மன்னர் யார்? முதலாம் பானிபட் போர் ஏற்படுறாங்க 1526, இப்ராஹிம் லோடி வர்சஸ் பாபர். ஸோ ரெண்டு பேர்ல பார்த்தோன்னா பாபர் வந்து ஜெயிச்சு என்ன பண்றாரு? டெல்லி சுல்தானுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு முகலாய ஆட்சியை இந்தியாவில் நிறுவர். முகலாய ஆட்சியை இந்தியாவில் நிறுவுறாரு. யாரோட சண்டை போட்டிருப்பாருன்னா கடைசியா லோடி வம்சத்தை இருந்தா இப்ராஹிம் லோடியோட சண்டை போட்டிருப்பாரு. லோடி தோத்துருப்பாரு. பாபர் வந்து பார்த்தோன்னா அவரோட வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டு போயிருப்பாரு. சரியா? பாபருக்கு அப்புறம் பார்த்தோன்னா அவருடைய மகன் ஹுமாயூன், ஹுமாயூனுக்கு அப்புறம் பார்த்தோன்னா சரியா சாரி பாபருக்கு அப்புறம் பார்த்தோன்னா அக்பர், அக்பர் சாரி பாபருக்கு அப்புறம் ஹுமாயூன், ஹுமாயூனுக்கு அப்புறம் அக்பர், அக்பருக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஜஹாங்கீர், ஜஹாங்கீருக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஷாஜகான், ஷாஜகான் அப்புறம் அவுரங்கசீப்னு. ஸோ அவங்க என்ன இருப்பாங்க, லைனா அப்படியே அந்த ஆட்சியை வந்து கண்டினியூ பண்ணி எடுத்துட்டு போயிருப்பாங்க. தூத்துக்குடியிலிருந்து எந்த நாட்டிற்கு வஉசி சுதேசி கப்பல் நிறுவனம் கப்பல் போக்குவரத்து இயக்குதுன்னு சொல்லும்போது இலங்கை. இலங்கை கொழும்புக்கு தான் நிப்பாரு, கப்பல் வந்து வாங்கி விட்டுருப்பாரு, லாவோட்ஸ் அப்படின்ற கப்பல்.
கொஸ்டின் நம்பர் 80, கீழடி. ஸோ இது எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பார்க்கலாம். கீழடின்னு சொல்லும்போது மதுரைக்கு அருகே காணப்படுகின்ற அப்படின்னு போயிருப்பாங்க. ஆக்சுவலாக சிவகங்கை, அது சிவகங்கை. 1க்கு நேரம் 4. அப்பவே என்ன ஆயிடுச்சுன்னா இது ரிஜெக்ட், இது ரிஜெக்ட், ரெண்டு தான் ஆன்சர், ரெண்டு தான் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பொருந்தல் அப்படின்னு சொல்லும்போது திண்டுக்கல், பொருந்தல் வந்து திண்டுக்கல். அப்போ 4 1 இது தப்பு. So option A is right answer. பொருந்தல்னா திண்டுக்கல், பையம்பள்ளி வேலூர், பையம்பள்ளி வேலூர், கொடுமணல் அப்படின்னு சொல்லும்போது Erode. So option A is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். சதி ஒழிப்புக்காக உழைத்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. சதி ஒழிப்பு, சதினா உடன்கட்டை ஏறும் பழக்கம். 1829ல அதை ஒழிச்சிருப்பாங்க, ஒழிச்சு சட்டம் ஏற்றிருப்பாங்க. அதுக்கு முக்கியமா இந்திய நபர் பார்த்தோன்னா ராஜாராம் மோகன் ராய் தான் ஃபாலோ பண்ணியிருப்பார் அதை. சரியா? இது வந்து பார்த்தோன்னா சதி ஒழிப்பு உழைத்தவர். சதி ஒழிப்புக்கு சட்டம் இயற்றிய இப்போ நபர் யார் அப்படின்னு கேட்கும்போது வில்லியம் பெண்டிங் பிரபு சட்டம் இயற்றிருப்பார். ஓகே, அடுத்து இதுவரை கேட்கப்பட்ட எஸ்ஐ கேள்விகள் வந்து பார்க்க போறோம். ஸோ ஓகே, கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். அது ஒரு 80, ஒரு 21 கொஸ்டின் ஆகுது. இதுல ரொம்ப கொஸ்டின் வச்சு 30 கொஸ்டினா முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்தடுத்த கொஸ்டின் அப்புறமா பார்த்துக்கலாம். சரிங்களா? பொறுத்துக. வேலூர் புரட்சி அப்படின்னு கேட்பாங்க. வேலூர் புரட்சி எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா 1806 ஜூலை 10, அதுதான் வேலூர் புரட்சி. அடுத்து எல்லாருக்குமே தெரிஞ்ச பெருங்கலகம் 1857. ஸோ 3க்கு நேரா டி, 3க்கு நேரா டி இங்கே தான் இருக்குது. இங்கே சி இது வராது, இங்கே பி இதுவும் கிடையாது, இங்கே ஏ இதுவும் கிடையாது. So option B is right answer. Option B is right answer. சரியா? வேலூர் புரட்சி 1806, 1க்கு நேரா சி அப்படின்னு முடியுது. கோல் கிளர்ச்சி 1831 கோல் கிளர்ச்சி, பெருங்கலகம் 1857, இண்டிகோ கிளர்ச்சி 1806, இண்டிகோ கிளர்ச்சி 1859, சாரி 1859. அப்ப CADB is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். 1773இல் நிகழ்ந்த பாஸ்டன் தேநீர் விருந்து எந்த நாட்டு விடுதலை போருடன் தொடர்புடையது? பாஸ்டன் தேநீர் விருந்துன்னு சொல்லும்போது பாஸ்டன் சிட்டி ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு போயிருப்பாங்க. அமெரிக்க விடுதலை போருடன் தொடர்புடையது. கொஸ்டின் நம்பர் அடுத்த கொஸ்டின் போகலாம். பிருத்திவிராஜ் சௌகான். ஸோ எந்தெந்த வம்சங்கள் பார்த்துருவோம். பிருத்திவிராஜ் சௌகான் பார்த்தோன்னா ரஜபுத்திர வம்சம். ஸோ 1க்கு நேரம் பி, 1க்கு நேரம் பி ஒரே இடத்துல தான் இருக்குது. அவ்வளோதான் முடிஞ்சு, அவ்வளோதான் முடிஞ்சு. குத்புதீன் ஐபக்னு சொல்லும்போது அடிமை வம்சம், செங்கிஸ்கான் சொல்லும்போது மங்கோலியர்கள், கிசிர்கான் பார்த்தோன்னா சையத் வம்சத்தை தோற்றுவித்திருப்பாரு டெல்லி சுல்தான்களை. So BADC is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். திலகரால் தொடங்கப்பட்ட பத்திரிகையின் பெயர். திலகரால் தொடங்கப்பட்ட பத்திரிகையின் பெயர் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ திலகர் அப்படின்னு சொல்லும்போது கேசரி அப்படின்ற பத்திரிகை தொடங்கியிருப்பாரு. சரியா? மராத்தி கேசரி அப்படின்ற நூல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. காமன்வீல் அன்னி பெசன்ட், இது வந்து பார்த்தோன்னா அன்னி பெசன்ட் அம்மையாரால் தொடங்கப்பட்ட நூலின் பெயர், சாரி இதழின் பெயர் தான் பார்த்தோன்னா காமன்வீல். சக்கரவர்த்தினி சுதேசமித்திரன், சுதேச மித்திரன். ஸோ இது ரெண்டும் பார்த்தோன்னாக்கா பாரதியார் நூல். சரி, இது பாரதியார் நூலாக வந்திருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம்.
ஆங்கிலேயர்களால் மூன்று வகையான வருவாய் முறை வந்து வசூல் முறை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அம்மா மூணு தான் பண்ணியிருப்பாங்க. ரயத்வாரி முறை, மகள்வாரி முறை, ஜமீன்தாரி முறை அப்படின்னு மூணா டிவைட் பண்ணியிருப்பாங்க. இந்த ரயத் என்றால் விவசாயி அப்படின்னு போயிருப்பாங்க, மகள் என்றால் கிராமம் அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ இதுவுமே ரெண்டுமே கரெக்டு தான். So option C 1 and 2 is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். இந்தியாவில் முகலாய பேரரசு ஏற்பட அடித்தளமிட்ட போர் எதுன்னு கேட்குறாங்க. முகலாய பேரரசு அப்படின்னு சொல்லும்போது முதலாம் பானிபட்டு போர் 1526. சரியா? இந்த பக்கம் பார்த்தோன்னா இப்ராஹிம் லோடி வெர்சஸ் இந்த பக்கம் பார்த்தோன்னா பாபர். இதுல பாபர் வின் பண்ணி நினைப்பாங்க, முகலாய பேரரசை ஏற்படுத்தியிருப்பாரு. ஸோ ஆப்ஷன் சி முதலாம் பானிபட் போர் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். யாருடைய ஆட்சி காலத்தில் சீனாவை சேர்ந்த பௌத்த துறவி பாகியான் இந்தியாவிற்கு வந்தார்? சீனாவை சேர்ந்த பௌத்த துறவி பாகியான் சொல்லும்போது இரண்டாம் சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் காலகட்டத்துல வந்திருப்பாரு. அடுத்து போலாம் கொஸ்டின் நம்பர் 8. கிபி 1565 தலைக்கோட்டை போரில் தக்கான சுல்தான்களின் கூட்டுப்படையை விஜயநகர அரசை தோற்கடித்தார். ஸோ இது கரெக்ட். 1565 தக்கான போர், தலைக்கோட்டை போர் ஏற்பட்டிருக்கும். இதுல வந்து தக்கான சுல்தான்கள் எல்லாம் தோற்கடிச்சிருப்பாங்க. விஜயநகர பேரரசு சந்திரகிரி தப்பிச்சு ஓடி இருப்பாங்க கடைசியா. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பெனுகொண்டா, அதுக்கப்புறம் பெனுகொண்டா அப்படின்னு எடுத்து வந்து பார்த்தோன்னா மூவ் பண்ணி போயிருப்பாங்க. ஸோ ரைட், ரெண்டுமே கரெக்டு தான். ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். So final question of the session, final question of the session. So மொத்தம் 30 கொஸ்டின் பார்த்துட்டு வரோம். ஸோ ஆல்ரெடி 2 30 முடிஞ்சு. ஸோ மூணாவது 30ல ஸோ இது கடைசி கொஸ்டின். இந்தியாவுடன் வணிக உறவை நிறுவிய முதல் ஐரோப்பிய நாடு இனர் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் வராங்கிற மாதிரி கால வரிசைப்படின்ற மாதிரி முதல் ஐரோப்பிய நாடுன்னு சொல்லும் போது ஸோ ஆப்ஷன் ஏ போர்ச்சுகீசர் என்பது சரியான விடை. என்ன ரீசன் பார்த்தோம்னா இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் யார் வருவாங்கன்னா போர்ச்சுகீசர்கள், ரெண்டாவது பார்த்தோம்னா டச்சுக்காரர்கள், மூணாவது ஆங்கிலேயர்கள், நாலாவது பார்த்தோன்னாக்கா டேனியர்கள், கடைசியா பிராஞ்சர்கள். அதாவது போடா டேபி, போடா டேபி அப்படின்னு கேட்பாங்களா, போடா டேபி அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போயிருப்பாங்க. ஸோ அதுதான் கான்செப்ட். ஸோ ஆப்ஷன் ஏ போர்ச்சுகீசர் is right answer. சரியா? ஸோ இன்னைக்கு பார்த்தா இந்த 30 கொஸ்டினுமே கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கொஸ்டின். ஏன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின் தான். இதுல இருந்து தான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் ரிப்பீட் பண்றாங்க. ஸோ இது எதுக்கு ஐடியா ஒன்று கொடுக்குறேன்னு பார்த்தோன்னா எந்தெந்த டாபிக் கவர் பண்ணிக்கிறான்னு பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் தான் திரும்ப திரும்ப கவர் பண்ணிக்கிறாங்க. ஸோ சிந்து சமவெளி நாகரிகம், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள் காலம், சமணம், பௌத்தம். ஸோ அதுக்கப்புறம் நினைப்பாங்க அந்த 19ஆம் நூற்றாண்டு சீர்திருத்தங்கள், முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணாங்க ஒரு குறிப்பிட்ட ஏரியா. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த பக்தி இலக்கியங்கள், அப்புறம் சேர சோழ பாண்டியர்கள், பல்லவர்கள், பழங்கால தமிழர்கள், அந்த ஆங்கில தான் திரும்ப திரும்ப கொஸ்டின் போறாங்க. அப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் தான் திரும்ப திரும்ப டச் பண்றாங்கன்றதை கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ இதை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிச்சிருங்க. அதுக்கப்புறம் அடிஷ்னலாக இருக்கிற டாபிக்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போகிறன்றது முக்கியம் கிடையாது, அது எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ நான் ஹார்ட் ஒர்க்குக்கு சொல்ல, உங்களால் ஸ்மார்ட்டாக படிக்கணும் அப்படின்னா இந்த கான்செப்டை ஃபஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி பார்த்தோன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்கில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ இது முடியட்டும். இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா அடுத்து இன்னொரு டாப்பிக்கோட ஸோ உங்களை மீட் பண்ணுறேன். தொடர்ந்து இணைந்திடுங்கள். பயணிப்போம் அரசு அதிகாரிகளே, Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.